வணக்கங்க. நம்மளுடைய உணவு திருவிழாவுக்கு நம்ம வந்துட்டோம். கொங்கு மண்டல விதைகள் மற்றும் உணவு திருவிழா உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆமாங்க, உள்ளே வந்துட்டோம். இது வந்து நுழைவாயிலேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளை வந்து வரவேற்கிறதுக்கான ஒரு இது நமக்கு நடந்துட்டு இருக்குதுங்க. உள்ளே போகலாங்களா? ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய கல்லூரிகளிலையும் கல்லூரிகளிலிருந்தும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாணாக்கர்கள், நம்முடைய இளைய தலைமுறை, அடுத்த தலைமுறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்திருக்காங்க. அப்படியே வந்து பார்த்தோம் அப்படின்னா கோமாதாக்கள் நம்மளை வரவேற்கிறது. நம்மளுடைய நாட்டு மாடான காங்கேய மாடு, காங்கேயம் காளையும் இருக்குங்க. அருமையான ஒரு காளையும் அருமையான ஒரு மாடும். பக்கத்துலேயே வட இந்தியில நல்ல கறவை திறன் இருக்கக்கூடியமான கிர்ரும் காங்கிரேஜும் இருக்குதுங்க. பாருங்க, இது மாடு கொஞ்சம் பயந்துக்கிட்டே இருக்குதுங்க. எல்லாருமே வந்து காத்திருந்து உள்ளே போகிறதுக்காக காத்திருக்காங்க. வாங்க அடுத்ததுக்கு போவோம். வேளாண்மைக்கான அச்சாறு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துல இந்த கலப்பைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதை முன்னாடி வச்சு பூஜை நடந்திருக்குதுங்க. ஏன்னா வந்து கொங்கு மண்டலத்தில் ஒரு காலத்தில் மாடுகள்லாம் வச்சு நம்ம உழுதுகிட்டு இருந்தோம். கலப்பை, அந்த கலப்பை உழுது முடிச்சோன்னே நொகத்துக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வண்டிகள். இதுதான் வந்து அந்த காலத்தில் வந்து நமக்கு ஒரு போக்குவரத்துக்கான ஒரு உபகரணங்களாக இருந்ததுங்க. அவங்களும் இங்கே வச்சுட்டு இருக்கிறாங்க. இது வந்து முன்னாடியே நம்மளை வரவேற்கிறாங்க. கண்டிப்பாக இந்த காலத்தில் கலப்பை பார்க்குறதே கொஞ்சம் அரிதாக போயிடுச்சுன்னு வைங்களேன். நிறைய மாணாக்கர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக ஒருங்கிணைப்பாளர்களுக்கு வந்து ஒரு பாராட்டு கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். நிறைய பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா பள்ளி மாணவர்களையும் கல்லூரி மாணவர்களையும் உள்ள வர வைக்கிறாங்க. இந்த JKK Muniraj கல்லூரி விவசாய கல்லூரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் TN பாளையத்தில் இருக்குது. இவர்களுடைய மாணவர்கள் வந்து உள்ள வழி நடத்திட்டு இருக்காங்க. உள்ள பதிவு பண்ணுறதுக்கோ இந்த விஷயத்துக்காகவோ உங்களுக்கான ஐஎம்ஓ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரவேற்கிறதுக்கான வரவேற்பு கொடுக்கறதோ எல்லாத்துக்குமே வந்து பூங்கொத்து கொடுத்து ஒரு அருமையான ஒரு வரவேற்பு, ஒரு மகிழ்ச்சியான ஒரு வரவேற்பு கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க வரவேற்புல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு இந்த நவதானிய கோலம். எங்க கோலம்னு பார்க்குறீங்களா? எந்த ஒரு இயற்கையாகவே எல்லாமே இயற்கையாகவே வந்து இருக்கக்கூடிய நிறமிகளெல்லாம் வச்சு இயற்கை அரிசி, அந்த நிறமிகள்லாம் பார்த்தீங்களா, பருப்பு, நெல், துவரம்பருப்பு, ராகி, பச்சைப்பயிறு, உளுந்து, ரொம்ப அருமையான ஒரு கோலம். காலையிலேயே வந்து நற்றிணை ஐயா வந்து வாட்ஸ்அப்பில் இதை ஃபோட்டோ எடுத்து போட்டிருந்தாங்க. ரொம்ப அருமையான ஒரு கோலம் நம்மளை வரவேற்கிறது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதிவு பண்ணுறது. உள்ளே வந்திருக்கவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு பதிவு ஸ்கேனரை போட்டு அதுக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா கல்லூரி மாணாக்கர்கள் வந்து அதுக்கு உதவி செய்கிறாங்க. எப்படி பதிவு பண்ணணும் என்ன அப்படின்றத பதிவு பண்ணி முடிச்சாச்சு அப்படின்னா இங்கே அதே கல்லூரி மாணாக்கர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதுக்கான டோக்கன் கொடுக்குறாங்க. இலவசமாக தான் டோக்கன் கொடுக்குறாங்க. அதை தொடர்ந்து அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல உணவுக்கான டோக்கனும் கொடுக்குறாங்க. ஒரு உணவுக்கான டோக்கன் வந்து 50 ரூபாய் அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. அந்த இடத்துக்கு போகலாங்களா? பாருங்க, இது இலவசமாக கொடுக்கக்கூடிய ஒரு டோக்கனு. அந்த நம்பரை போட்டு அதை பதிவு பண்ணி முடிச்சாச்சு அப்படின்னா அந்த டோக்கனுக்கு நம்ம உள்ளே போய்க்கலாம். அது முடிச்ச உடனேயும் மதிய உணவுக்கான டோக்கன் இங்கே கொடுக்குறாங்க. ஒரு டோக்கன் வந்து 50 ரூபாய். அது கூட ஒரு பையும் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக வந்து ஒரு துணிப்பை அப்படிங்கிறது நம்மளுடைய விவசாயியாகவும் ஒரு நல்ல ஒரு குடிமகனாகவோ ஒரு நல்ல ஒரு மனிதனாகவும் அந்த நெகிழியை வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்ல ஒரு விஷயமுங்க. அதுக்கான ஒரு முன்னேற்றோட இதை பண்ணியிருக்காங்க. அடுத்ததுங்க, நம்மக்கிட்ட இருக்கு அப்படிங்கும்போது விரும்பிய நன்கொடைகளை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிக்கலாம் அப்படின்னு இவங்ககிட்டையும் விரும்பிய நன்கொடை கொடுத்துக்கலாம். புத்தகங்கள் வந்து நிறைய அந்த புத்தகங்கள்லாம் வச்சுருக்காங்க. ஒரு 5-6 புத்தகங்கள்லாம் இருக்குது. நெல் ரகங்கள், பாரம்பரிய நெல் ரகங்கள், இந்த மாதிரியான புத்தகங்கள்லாம் நிறைய இருந்துட்டு இருக்குங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து நம்ம மறந்து போன நம்மளுடைய மண் பாண்டங்கள் கண்டிப்பாக ஒரு ஆரோக்கியமான ஒரு சுற்றுச்சூழலுக்கு ஒரு உகந்த எல்லாமே அந்த மண் பாண்டங்கள் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறையா இருக்குதுங்க. அடுப்போ இந்த மாதிரி அடுப்பு வந்து புகையில்லா அடுப்பு ஒன்று இருக்குங்க. அதை நான் தொலாவி தொலாவி அந்த அடுப்பு செய்யறது கடைசிக்கு வந்து 2 அடுப்பு அவங்க ஒரு சங்கம் வச்சிருக்காங்க. அந்த சங்கத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு இடத்துல கிடைச்சதுங்க புகையில்லா அடுப்பு. இன்னைக்கு வந்து அதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. அப்போ இது மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே தேடி கண்டுபிடிச்சு நம்ம வேணுங்கிற இதெல்லாமே வந்து பண்ணி வாங்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்வியலுக்கு வந்து நல்லா இருக்குமுங்க. பாரம்பரிய நெல் ரகங்களை வந்து காட்சி பண்ணிட்டு இருக்காங்க. பள்ளி மாணாக்கர்கள்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதை நிறைய பார்க்குறாங்க. கண்டிப்பாக இவங்க வந்து அடுத்து இதை பெருசு பண்ணுவாங்க, நல்லா விவசாயம் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட அந்த நெல்லுடைய கதிரோடையே, கதிர்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி அருமையாக ஒவ்வொரு நெல்லுக்கான கதிரையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய எடுத்து வச்சு உங்களுக்கு ஐயம் இருக்கும் பொழுது அந்த கல்லூரி மாணவர்கள் வந்து நம்மளுக்காக அதை வந்து சொல்கிறாங்க. இது வந்து நாகப்பட்டினத்துலேருந்து இந்த விதை வங்கியிலிருந்து நம்ம பேசுகிற ஐயா இருக்காரு இல்லையா, அவங்களுடைய விதை வங்கியிலிருந்து வந்திருக்குதுங்க. அடுத்தது வந்துங்க காளானுங்க. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா அப்புறம் மொட்டு காளான், சிப்பி காளான், அதில் வந்து கத்திரி, வரிக்கறி கத்திரிங்க. இது என்ன பில்லுமா? வரகு செடி நாற்று. அடுத்தது வந்து அந்த அரிசிகள்ல இருந்து எடுக்கக்கூடிய சிறுதானியங்கள். இது வந்து முழுக்க முழுக்க சிறுதானியங்களுங்க. அழகா சின்னதாக ஒரு மண்பாண்டம் செஞ்சு அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறுதானியத்தை வச்சு வெள்ளை சோளம், ராகி, வரகு, குருந்தல் அரிசி, அதுலேருந்து எடுக்கக்கூடிய அரிசி மதிப்பு கூட்ட பொருள், கோதுமை, சம்பா கோதுமை, கோதுமை.
ஒரு பக்கம் வந்து நம்மளுடைய மேகலா பனை ஓலையிலிருந்து வந்து பார்த்தோம் அப்படின்னா கைவினை பொருட்களை எப்படி செய்யணும் அப்படின்னு ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் வந்து அதற்கான பயிற்சி நடந்துகிட்டு இருக்குங்க. இவங்க வந்து எல்லா இதுலேயுமே நான் பார்த்துட்டு இருக்கிறேங்க. இவங்க வந்து ரொம்ப திறமையா ரொம்ப அருமையா இந்த ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இளைஞர்களுக்கெல்லாம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அழகா கண்டிப்பா வீட்டு உபயோகப் பொருளோ இல்லை அவங்களுக்கான ஒரு நகைகளோ ரொம்ப அருமையா பாருங்க எப்படி செய்யணும் அப்படின்றது திருப்பி முதல்ல இருந்து சொல்லி கொடுக்குறாங்க. சரி, அவங்க சொல்லட்டும், நம்ம அடுத்த கலையெல்லாம் பார்க்கலாம். இந்த ஒரு விஷயம் தாண்டி வரும் பொழுதுங்க நம்ம அடுத்தது இங்க வந்து ஓலைச்சுவடிகள்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து வரவேற்கிறாங்க. நிறைய ஓலைச்சுவடிகள் எல்லாமே வந்து சேர்த்தி வச்சிருக்காங்க. இப்படி வந்து பார்த்தோம் அப்படின்னா தான் நம்மளுடைய ஐயனுடைய திருவள்ளுவருடைய திருக்குறள் நமக்கு கிடைச்சது. சரிங்களா? அது அந்த விஷயத்துல வந்து இவங்க ஒரு செய்தி கொடுக்குறாங்க. இந்த சேர்த்திட்டு இருக்கிறவங்க ஒரு செய்தி கொடுக்குறாங்க. உங்க வீட்டுல ஏதாவது இந்த மாதிரியான ஓலைச்சுவடி இருக்கு அப்படின்னா நம்ம நண்பர் வந்து வேலுச்சாமிங்க, அவர் வந்து பல்லடத்துல இருக்காரு. அவருடைய அலைபேசி எண் கொடுத்துருக்காரு. உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா அது பயன் இல்லாம இருக்கு அப்படிங்கும்போது அது சரியான இடத்துக்கு சேரும்போது அதனுடைய பயன் நல்லா இருக்கும். கண்டிப்பா உங்ககிட்ட இருந்தாலும் இவருக்கு பகிர்ந்தா இன்னும் நல்லா இருக்குங்க. இந்த உலகத்துக்கு நிறைய செய்தி நம்ம கொடுக்கலாம். விதையில வந்து ஜடை வரகுங்க, ஜடை வரகு வச்சு வரவேற்கிறாங்க. அந்த காலத்துல நம்ம பயன்படுத்திட்டு இருந்த பொருட்கள் எல்லாமே மரத்தால ஆன இது பாருங்க, உரல் பாருங்க, தொடக்கூடாது, நல்லது. மரத்தால ஆன உரலுங்க. அதே மாதிரி உலக்க பாருங்க, உலக்க இதுவும் உரல் தான். அடுத்து குதிர் பாருங்க. இப்போ பேசிட்டு இருக்கும் பொழுது ஒரு பெண்மணி கேட்டாங்க, இது என்னது அப்படின்னு கேட்டாங்க. அப்ப பெண்மணிகளே வந்து பார்த்தோம் அப்படின்னா குதிர்னா என்னன்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில நம்மளுடைய வாழ்வியல் மாறி இருக்கு. நம்ம ஒரு சில சமயம் இதை யோசிக்கணும். நம்மளுடைய வாழ்வியல் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு இயற்கை சார்ந்த ஒரு வாழ்வியலை விட்டு அதை நம்ம சேமிச்சு வைக்கணுங்கிற ஒரு இது இல்லாம இன்னைக்கு வந்து அரிசி கடையில போய் அப்பப்போ வேணும்னா அரிசி பருப்பு தானியங்கள்லாம் அப்பப்போ வாங்கிக்கிறோமுங்க. அந்த சேமிப்பு பூச்சி உழுகாம இதெல்லாம் பண்ணாம அன்னைக்கு வச்சிருக்கிறோம் அப்படிங்கும்போது அத்தனை தொழில்நுட்பங்கள் நம்ம கையில இருந்திருக்குதுங்க. கண்டிப்பா உங்களுடைய முன்னோர்கள் கிட்ட, உங்களுடைய வயசான வீட்டுல இருக்கக்கூடிய மூதாட்டிகள் கிட்டயோ தாத்தா கிட்டயோ இதை பத்தின தகவல் இருக்கு அப்படிங்கும்போது தயவு செய்து கேட்டு வாங்கிக்கோங்க. அடுத்தது பாருங்க, ராட்டைங்க. அந்த காலத்து நூல் நூற்பதற்கான ராட்டை பாத்தீங்களா? அது முடிஞ்சு வந்தோம் அப்படின்னா இங்க பாருங்க, வாளுக்கான மரத்திலேயே செய்யக்கூடிய உரைங்க பாருங்க, வாள், குத்தீட்டி. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா திசை காட்டி, தொலைநோக்கி, கைவாள், அஞ்சரை பெட்டி மாதிரி. இது அஞ்சரை பெட்டியா இல்லை என்ன, எதுக்காக பயன்படுத்துனாங்க அப்படிங்கிறது இது பாருங்க. பொம்மைகள்.
அண்ணா வணக்கங்கண்ணா. நாங்கள் பல்லடம் தாயார் கடையிலேருந்து வந்திருக்கேங்கண்ணா. நாங்கள் ஒரு 16-17 வருஷமா பல்லடத்தில் தை மகளை வருகன்னு சொல்லி போட்டு பொங்கல் முந்தின ஞாயிற்றுக்கிழமை வருஷம் வருஷம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நம்ம விவசாயம் சார்ந்து இயற்கை விவசாயம் சார்ந்து இருக்கிறவங்க, விவசாயத்திலிருந்து நம்ம இலக்கியம் பண்பாடு போனவங்க, அவங்கள சார்ந்து பார்த்து நாங்கள் பாராட்டு நடத்தி அவங்களுக்கு அவார்டு கொடுத்துட்டு இருக்கோம் ஒரு 17 வருஷமா. நம்ம மரபு பொருட்கள், இயற்கை விவசாயங்கள் எப்படி அழியுது, இயற்கை சார்ந்த மக்கள் விவசாய இயற்கையை விட்டு மக்கள் எப்படி போறாங்க, அதுலேருந்து மக்களை கொண்டாடுறதுக்கு என்ன பண்ணணும், அதை சார்ந்து நாங்கள் ஒரு 16 வருஷம் பண்ணிட்டு இருக்கோம். இதை மக்களை வர முடிஞ்சா பொங்கலுக்கு முந்தின ஞாயிற்றுக்கிழமை கம்பல்சரி வந்து பாருங்க. பல்லடத்துல நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோங்கண்ணா.
ஆனால் மண்டபம் வருஷம் வருஷம் வனம் சொல்லி போட்டு ஒரு மண்டபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வருஷம் எல்லாம் அங்கே தான் பண்ணிட்டு இருக்கிறோம். சப்போஸ் மாறினாலும் நாங்கள் நோட்டீஸில் அதை போட்டுருவோங்க, எந்த இடம் போகிறோம் போட்டுருவோங்க நாங்கள்.
பாருங்க, இது பார்த்து வரும் பொழுது இது எல்லாமே வந்து பாக்கு வெட்டுற கருவிங்க. பாக்கு, இந்த கொட்டை பாக்கெல்லாம் சொல்றோம் இல்லைங்களா, வெட்டுப்பாக்கு. வெட்டுப்பாக்குங்கிற ஒரு அடைமொழி இதுல இருந்து தான் வந்திருக்கும். வெட்டுறதுனால வெட்டுப்பாக்குன்னு வந்திருக்கும். அடுத்து இது கறி தொங்க விடுறது, உரல், இந்த மாதிரிங்க. அடுத்து இந்த மத்து, இந்த மத்தை வந்துங்க நான் தொலாவி பிடிச்சி செய்யும் போது எத்தனை அழைப்பு எனக்கு வந்துச்சு தெரியுங்களா? எனக்கு நீங்க செஞ்சு கொடுக்கணும், எனக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிங்க அவ்வளவு இது வந்ததுங்க. ஏன்னா அந்த காலத்துல இல்லை. இந்த மத்துல இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து பனை மரத்துல செய்யப்பட்ட அந்த இதுங்க. பாருங்க, பனை மரத்துல இவ்வளவு ஒரு உருட்டு செஞ்சு அவ்வளவு ஒரு உறுதியா இருக்கக்கூடிய அந்த பனை மர கையில வந்து நம்ம செஞ்சிருக்கோம் அப்படிங்கும் பொழுது, அப்ப எந்த அளவுக்கு வந்து நம்ம தொழில்நுட்பத்துல நம்ம வந்து மிக சிறந்த ஒரு தொழில்நுட்பமா இருந்திருப்போமுங்க. இது பருப்பா முட்டி, இது பாருங்க சின்ன மத்து, அடுத்து பெரிய மத்து, அடுத்தது பல்லு, இந்த உரல் எல்லாம் இந்த அளவுக்காக இது ஒல்லு படி, ஒரு படி, அரைப்படி, இது மாதிரிங்க. இது பாருங்க ஜல்லடை, ஒவ்வொன்றும் பாருங்க. இதெல்லாம் இன்னைக்கு வழக்காடல்ல இல்லாம போயிருச்சுங்க. சரி, இவங்க வந்து இங்க காட்சிப்படுத்தி இருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா 10ல 1 பங்கு தான் அவங்க காட்சிப்படுத்தி இருக்காங்களாம். இது 9 பங்கு இங்க இடம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க நம்மளுடைய பல்லட நண்பர்கள். இட்லி பாத்திரம் பாருங்க, புட்டுக்கோல்னு சொல்லுவாங்க அந்த புட்டுக்கோல். அடுத்தது வந்து ஓலையிலேயே வந்து பனை ஓலையிலேயே செய்யப்பட்ட பெட்டி பாருங்க. இதெல்லாமே வந்து நம்ம நவீன காலத்துக்கு வந்துட்டோமுங்க. அந்த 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 குச்சி எடுத்து தட்டினோம்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஓசை வருமுங்க, பாத்தீங்களா? அடுத்து இந்த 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 நவீன காலத்துல பிளாஸ்டிக்ல வந்து அச்சடிக்கப்பட்ட ஒரு இதை காட்டிலும் எழுதுனது வந்து இன்னைக்கு எல்லா இயற்கை ஆர்வலர்களும் பெரும் பகுதி வந்து இந்த எழுதுகோலை இது வச்சிருக்கிற போது அது கொஞ்சம் நல்லா இருக்குங்க. பக்கத்துல இது பாத்தீங்களா, இதுக்கு பேர் தான் கூதிருங்க. உங்ககிட்ட நிறைய உணவு தானியம் இருக்கு அப்படிங்கும் போது அந்த உணவு தானியத்தை எல்லாமே வந்து பக்குவப்படுத்தி எடுத்து வச்சு உங்களுடைய உணவுக்காகவும் விதைக்காகவும் வச்சிருக்கிறதுல இது சேகரிச்சு வைக்கிறதுல ரொம்ப முக்கியமான பங்கு இந்த கூதிருங்க. இது எவ்வளவு உயரமா இருக்கு பாருங்க, கீழ இருந்து எவ்வளவு உயரமா இருக்கு பாருங்க. நம்ம ஐந்திணை ஆர்கானிக்ஸ் அவங்க மாநகரத்துல இந்த இது பண்ணியிருக்காங்க பாருங்க. அப்பவே இந்த திணைகளுடைய மகசூல், நம்மளுடைய அருந்தானியம் சிறுதானியம்னு சொல்லக்கூடியது அவருடைய எண்ணுங்க பாருங்க. இது வந்து டிரான்சிஸ்டர், இதெல்லாம் அந்த காலத்து டிரான்சிஸ்டர். மரம் பாருங்க. என்னங்க இது இந்த மரத்தை காட்டில சாதா மரமே இப்ப கிடைக்க மாட்டேங்குதுங்க. அது பழைய உறுதியா கிடைக்கணும் அப்படின்னா இப்படி மூங்கில் வராது இல்லைங்க, சோத்து மூங்கிலுங்கன்னு 1000 காரணம் சொல்றாங்க. இன்னைக்கு சந்தையில அதே கிடைக்க மாட்டேங்குது. ஒவ்வொரு பயன்பாட்டுக்கு தகுந்த மாதிரியான நம்மளுடைய முரங்கள் மாறி இருக்கு பாருங்க. இது அங்க கூர்மையா போய் எடுத்து எந்த அளவுக்கு அப்ப தானியம் மட்டும் அங்க போகும், பதற கிதற எல்லாமே வெளியில வந்துடும் இல்லைங்களா? அந்த அளவுக்கான முறம் இருந்திருக்கு பாருங்க. அடுத்து பனிவரகு, இதெல்லாம் ஒவ்வொரு சிறுதானியங்களை பத்தியும் நமக்கான ஒரு இது போட்டிருக்குங்க. ரத்தசாலி சம்பா, இது வந்து நெல்லுங்க. அது ஒவ்வொரு சிறுதானியம் அரிசி வகைகள்.
எல்லா உணவுகளும் ஸ்டால் போட்டிருக்காங்க. மாப்பிள்ளை சம்பா, பூங்கார். பூங்கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மகனுக்கு அந்த தோல் பிரச்சனை இருக்கும் பொழுது சித்தரையா பரிந்துரை செய்யப்பட்டது பூங்கார் அரிசி. சோளம் பாருங்க, வெள்ளை சோளம் ஒரு ஏக்கராவுக்கு நடவு போட்டீங்கன்னா 2 கிலோ இருந்தால் போதும். ஐப்பசி முதல் தை 90 நாள். கேழ்வரகு, பயிர் வகைகள், நாட்டு பயிர், துவரை, மோர் மொச்சை, கருப்பு கொள்ளு, இயல்பான கொள்ளுங்க. அதே சிகப்பு இருக்குச்சோளம். இருக்குச்சோளம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அருகம்புல்லு, கோரை இதுக்கு எல்லாமே வந்து அதை ரொம்ப அளவு அதிகமாக விதைச்சு பண்ணோம்னா அதை அடைச்சிருமுங்க. அதே காக்கா சோளம்னு ஒரு சில இடத்துல சொல்கிறாங்க. இதையும் இந்த அளவுகோல் பாருங்க, ஒரு சில இடத்துலலாம் ஆளாக்கு இங்கே பேர்லாம் எனக்கு தெரியலைங்க, நம்ம கற்றுக்கணும் கண்டிப்பாக. அதுக்கு மாதிரி அந்த கைக்கு போடுற இதெல்லாம் பாருங்க, அரை உலக்கு, கா உலக்கு. இது வந்து அறுக்கும் பொழுது கைக்குள்ளார போட்டு அந்த கதிரெல்லாம் உடைக்கிறாங்க இல்லையா, அதுக்கு அதை பயன்படுத்துறது. அப்ப கைக்கும் கூட வந்து அந்த ஒரு இது பயன்படுத்தியிருக்காங்க பாருங்க. இது இந்த கத்தி வந்து கதிர் உடைக்கிறதுக்குன்னா ஒரு சின்ன கத்தி பிடி இல்லாம இருக்குமுங்க. அது ஒரு தாட்டி சந்தையில கேட்கும்போது இப்பெல்லாம் யாருங்க வாங்குற அப்படின்னு அந்த சந்தைக்கு கூட அந்த கத்தி வர்றதே இல்லைங்க. இந்த கோபி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியிலைங்க தமிழ் இலக்கியத்துறை சார்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க எல்லாம் வச்சு அதை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம இந்த பித்தளை அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து ஓசோனேட்டட் வாட்டர், இந்த ஓசோன் பத்தி பயன்படுத்துறோம் இல்லைங்களா, அந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமுங்க. இந்த பித்தளை இப்போ யாரும் பயன்படுத்துறது இல்லை. இப்போ எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நெகிழிக்கோ அந்த மாதிரி போயிட்டோம். குவளை, டம்ளருக்கு பேர் பாருங்க குவளை. பித்தளை சொம்பு, சொம்பு நம்ம பெரும்பகுதி இன்னும் வழக்காடல்ல இருக்குங்க. தட்டு, கொண்டி, கொண்டி பாருங்க, இந்த கோயிலெல்லாம் தீர்த்தம் கொடுக்குறோம் இல்லைங்களா, அதுக்கு பேரு. சங்கடை, சங்கடை நம்ம குழந்தைங்களுக்கு எல்லாமே வந்து இது பண்ற சங்கடைங்க. அப்புறம் முறுக்கு புடி, ஒவ்வொரு விஷயமும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அது விளக்கு. இது பாருங்க கொட்டலைன்னு சொல்லிட்டு இந்த வயசான மூதாட்டிகள் எல்லாமே வந்து பாக்கெல்லாம் இடிப்பாங்க இல்லைங்களா, அதுக்கு கரண்டி, ஈயக்கரண்டி, முக்காளி, மர முக்காளிங்க. இன்னைக்கு இந்த முக்காலியே இல்லாம போயிடுச்சுங்க. நம்மளுடைய வழக்காடெல்லாம் முக்காலியே இல்லாம போயிருக்கு. முக்காளி பெண்கள் எல்லாமே வந்து பூ பயினாங்க, இல்லை வந்து நல்ல சீரெல்லாம் பண்றாங்க. இதுக்கு எல்லாமே வந்து ரொம்ப முக்கியமா பயன்படுத்துறதுங்க. மர வகை பொருட்கள் எல்லாமே பாருங்க, இரும்பு உள்ள மர வகை பொருட்கள் சரிங்க. பாருங்க, இது வந்து மரப்பாச்சி பொம்மைன்னு சொல்லுவாங்க. இந்த மரப்பாச்சி பொம்மைன்னா அன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு எல்லாமே வந்து விளையாட்டு இதுதான். கில்லி தாண்டலோட குச்சி பாருங்க. கில்லி தாண்டல நீங்க நிறைய பேர்த்துக்கு விளையாட்டுனா அப்படி ஒரு விளையாட்டு இருக்கா அப்படின்னு. தாயக்கட்டை, பல்லாங்குழி, துடுப்பு. துடுப்புங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த களி கிண்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம்ங்க. துடுப்பு, மண் வெட்டி, உளி, கூட்டு, ஏற்கலப்பை, புளிக்கரண்டி, சுத்தி.
இன்னொரு சேனலுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க, அவங்க இதெல்லாமே எடுத்துட்டு இருக்காங்க.
தெரிஞ்ச அளவு பார்த்தீங்க அப்படின்னா படி தெரியும், வல்லம் தெரியும்.
படி, வல்லம், உலக்கு, பிடி, இந்த மாதிரி நிறையா சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு சேனலுக்காரங்க எடுத்துட்டு இருக்காங்க, அவங்க பார்க்கட்டும். நம்ம அடுத்ததுக்கு போகலாம். அரிக்கன் விளக்குங்க. அதுக்கு பக்கத்துல இந்த ஒரு இது தெரியுதுங்களா, ஈர்க்கோதின்னு சொல்லுவாங்க. பெயின் வராம இருக்கிறதுக்கு அந்த ஈர்க்கோதியை விட்டு எடுத்தாங்க அப்படின்னா ஈறு மட்டும் வரும். அப்ப நீங்க வந்து பெயின் பிரச்சனைக்கெல்லாம் அப்ப நீங்க வந்து ஒரு மிக அருமையாக வரும் வாள், அதுக்கு பின்னாடி சின்ன கைவாள், அருவாள் மனை, கோடாளி, புண், கத்தி, கருக்கருவாள். பாருங்க, கருக்கருவாள் எத்தனை இருக்குன்னு பாருங்க. கருக்கருவாள், கம்பரக்கத்தி, இந்த இதை தான் நான் சொன்னேங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கம்பு, இந்த கம்பரக்கத்தின்னு சொல்றது கரெக்ட், சரியா எழுதியிருக்காங்க கம்பரக்கத்தி. இந்த கம்பரக்கத்தி வந்து கருதுகள் எல்லாமே கொய்யறதுக்கு பயன்படுத்துறது. இது கொய்யும் போது தான் அந்த அந்த கைக்கு அங்க ஒன்று பார்த்தோம் இல்லைங்களா, அந்த இரும்புல போட்டுட்டோம்னா கையுக்கும் வந்து அறுபடாது. இந்த கம்பரக்கத்தி இன்னைக்கு வந்து சந்தையில பெருசா கிடைக்க மாட்டேங்குதுங்க. எங்க போய் கேட்டாலும் அது வேணுங்க. இது இயல்பான மரம். இந்த மரத்துல நல்ல மரமும் இப்ப பெருசா நமக்கு எது பண்றது இல்ல. கருக்கருவல் பாருங்க, கருக்கருவல் எத்தனை இருக்கு பாருங்க. அளவுகோல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு அளவுகோல் படி அதெல்லாம் எழுதியிருக்காங்க. அடுத்து பித்தளையில வந்துட்டோம். கிண்ணி, கிண்ணம், இரும்புலிய கூட. இது அடுத்தது பாருங்க, இது மகுடிங்களா? இல்ல, இது தட்டுறது, இது அந்த பனைமரத்தை தட்டுறதுன்னு நினைக்கிறேன். இது பாருங்க, இது எடைக்காக பழைய காலத்து நாணயங்கள். அதான் பனைமரத்தை தட்டுறது. அது அந்த பாலையிலிருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த அந்த ஊத்தம் வந்து அதிகமா இருக்கும். அதை வச்சு தென்னம்பாளையில வந்து ஒரு தட்டுவாங்க. அது ரொம்ப அதிகமாகவும் தட்டிடக்கூடாது, கம்மியாகவும் இருக்கு. அந்த ஒரு நேக்கில் தட்டினாங்க அப்படின்னா அந்த பதநீரினுடைய ஊட்டு வந்து அதிகமா வருமுங்க. அருவா பெட்டி. இந்த உலக்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஒன்று ரெண்டு விஷயம் எனக்கு தெரிஞ்சது சொல்றேன். உலக்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா தானியத்தை இடிப்பாங்க. ரெண்டாவது உங்களுக்கு வாயு பிடிப்பு இது மாதிரி நிறைய இருந்தது அப்படின்னு வைங்களேன், அந்த உலக்கையை வந்து முதுகுல வச்சு எங்க வாயு பிடிப்பு இருக்கோ இருக்கிற இடத்துல வச்சு உருட்டுவாங்க. அதே வந்து கழுத்துல வந்து சுளுக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தா உலக்கையை வச்சு அந்த உலக்கையை வந்து அலையில வச்சு அந்த படுப்பாங்க. அப்ப இது மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. இன்னைக்கு எத்தனை பேர்த்து வீட்டுல உலக்கை இருக்கு அப்படின்னு நீங்களே கணக்கு போட்டு பாத்துக்கோங்களேன். எனக்கு இந்த குழந்தைங்க வர்றதும், இந்த குழந்தைங்க வந்து மேல அந்த கைவினை பொருட்கள் எல்லாம் கத்துக்கிறதும், அவங்களுக்கு ஆர்வம் காட்டுறதும், புதுசா இருக்கு அப்படின்னு ஒரு புதுமையை நோக்கி வர்றதும் பாருங்க. கண்டிப்பா இந்த குழந்தைகள்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா மிகச்சிறந்த குழந்தைங்களா வர்றதுக்கான வாய்ப்பும், இந்த கலையை அடுத்தடுத்து எடுத்துட்டு போறதுக்கான அடுத்த தலைமுறைக்கு இதை கொடுக்கும் பொழுது கண்டிப்பா ஒருங்கிணைப்பாளர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளுங்க. கோடான கோடி நன்றிங்க.
எத்தனை குழந்தைங்களுக்கு இதெல்லாம் பார்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லாம எத்தனை பேர் இருந்திருப்பாங்க. அதுக்கு அது எங்கெங்க கிடைக்குது? ஒரு குறுகிய காலகட்டத்துல கோபி கலையலுவலகத்தில் இதெல்லாம் சேகரிச்சு அதை பத்தின விஷயங்கள் எல்லாம் சொல்லி ரொம்ப அருமையான ஒரு விஷயம்ங்க. இவ்வளவு மாணாக்கர்கள் வராங்க, கண்டிப்பா அதை பத்தி நிறைய பழகுவாங்க, எல்லாம் நிறைய அதை தெரிஞ்சுக்குவாங்க. ஒவ்வொன்றும் என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறதோ, அதை அந்த பையன் தொட முடியாதுன்னு அதை அடிச்சுக்காமீங்கன்னு சொல்லி அந்த ஓசை எப்படி இருக்கு அப்படின்னு அதை வந்து அனுபவிக்கணும்னு நினைக்கிறதோ, பாருங்க எவ்வளவு ஒரு விஷயம். ஆர்வம் அத்தனை பேர்த்துடைய மூஞ்சியில பாத்தீங்களா, ஒரு கண்டிப்பா எதையோ ஒண்ணு புதுசா பாக்குறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம், அது புதுசு இல்லாம இனி பழக்கத்துக்கு கொண்டு வரணும், அவ்வளவுதானே. அந்த அரங்கம் முடிச்சு வெளியில வர்றோம் அப்படிங்கும் பொழுதுங்க, இந்த விதை விற்பனைக்காக இருக்குதுன்னு சொன்னாங்க இல்லைங்களா, நம்ம நாட்டு ரக விதைகள் எல்லாம் விற்பனைக்காக ஒவ்வொருத்தவங்களும் அந்த விற்பனைக்காக வச்சு வந்து பாத்தீங்க அப்படின்னா பொன்னாங்கண்ணி, புதினா, வெட்டி வேறாதான் இருக்கணும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு விற்பனைக்கான ஒரு கூட்டம் பாருங்க. மக்கள் ஓரளவுக்கு கேட்டு கேட்டு என்ன வேணும் ஏது வேணும் அப்படின்னு கேட்டு கேட்டு வாங்கக்கூடிய ஒரு ரொம்ப அருமையான ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குதுங்க. அரிசி வகைகள் நம்மளாம் உள்ள போய் பார்க்க முடியாத அளவுக்கு மக்களுக்கான ஆடிப்பட்டத்துக்கு தேவையான விதைகள் எல்லாமே நிறைய வாங்குறாங்க. நிறைய
வாங்குறவங்க அதிகமா இருக்கிறாங்க.
ஆமா, விதைகள் நிறைய தொலைச்சிட்டோம். இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து விதைகளை வந்து பரவலாக்கம் பண்றதுக்கு இவ்வளவு தூரம் வர்றாங்க அப்படிங்கும் பொழுது கண்டிப்பா வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குன்னு வைங்க. பாத்தீங்க அப்படின்னா எல்லாம் ஒரே கூட்டமா இருக்கு. நம்ம ஹூகோ சிக்ஸ் சௌமியா அவங்களும் வந்து ரொம்ப வரவங்களுக்கெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு அவங்களும் அவங்களுடைய பெரியம்மாவும் இது பண்றாங்க. நம்மளுடைய உழவர் ஆனந்த் அவரும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் தேவைங்கிறதெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு எல்லாமே வந்து கூட்டமா பறக்க பறக்க நிறைய பேர் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க வந்து ஆதியாக திண்டுக்கல்ல இருந்து வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய இதுங்க நிறைய பேர் பரவாயில்ல, நம்மளும் வந்து முன்னேற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி.
அப்படியெல்லாம் வரமாட்டாங்க. நீ வந்து
நம்மளுடைய இயல் வாகை கூட அவங்களுடைய விதைகள் எல்லாமே நிறைய வச்சிருக்காங்க. நிறைய பேர் இது வேணுமா அது வேணுமா, நிறைய கூட்ட நெரிசலுங்க. எல்லாத்தையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வாங்கினவங்க வெளியில போங்க அப்படிங்கிறாங்க. நம்மளால உள்ள பெருசா போக முடியல.
நிறைய பேர் மோசமாக இருக்காங்க.
இயற்கை சாயம் போட்டுங்க ஸ்டோன் அப்படின்னு சொல்லிட்டு ஈரோடு அவங்களுடைய அலைபேசி எண் இருக்கு பாருங்க. வேணும் அப்படின்னா மின்னஞ்சல் கூட இருக்கு, www. இதுல இருக்கு. அது கூட பாருங்க. ஒவ்வொரு சாயமும் அதுல எதுலேருந்து எடுத்திருக்காங்க, அந்த பக்கம் சாயத்தை எதுக்காக எதுலேருந்து எடுத்திருக்காங்கங்கிற ஒரு விஷயம் இருக்குது. கூட்டம் அதிகமா இருக்கு. பனை ஓலையில செய்யக்கூடிய பொருட்கள் அலைபேசி எண் இருக்கு. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா கூட நீங்க எழுதிக்கலாம். அடுத்தது வந்து கைவினை பொருட்கள் மரங்களால் செய்யப்பட்டது.
கைவினை பொருட்கள் எல்லாம் நிறைய, பண ஓலையில நகைகளுங்க நிறைய இங்க பாருங்க. குருத்தாலை விஷயமே வந்து ரொம்ப பாருங்க. பவுனு, தங்கம், வைடம், வைடூரியம் இந்த மாதிரியான இது பாருங்க. அவங்களுடைய தொடர்பு எண். அடுத்து நம்ம கவிகைங்க. கவிகைங்க வந்து நாட்டு அத்தி பழத்துல இருந்து ரொம்ப அருமையான ஒரு இது போட்டிருக்காங்க. அது ஆதிரன் ஐயா அவங்க இருக்காங்க. நல்ல சோறு, நல்ல சோறு. அவங்களுடைய எண் இருக்கு, பார்த்துக்கோங்க. நெரிசல் வந்து அதிகமாக இருக்குது. குழந்தைங்களுடைய நலனுக்காக நம்ம வந்து ஒரு சிலதெல்லாம் விட்டு விட்டு அடுத்து போயிட்டே இருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு தென்னை ஓடூர்ல இருந்து இது பண்றாங்க. அடுத்து ஐந்திணையிலிருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருப்பட்டி பாருங்க, பனை வெள்ளை கருப்பட்டி கொஞ்சம் சுவைக்கவும் கொடுக்குறாங்க. அதையும் கொஞ்சம் எடுத்து சுவைச்சு பார்க்கலாம் நம்ம எப்படின்னு. ஒரு கிலோ வந்து 250 ரூபாய். பாருங்க, கூட்டம் அப்படியே நிறைய வருது. இப்போதான் அப்படியே பள்ளிக்கூடங்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க. ஐந்திணையுடைய ஸ்டோரு அப்படியே வரிசையாக வந்துட்டு இருக்குங்க. ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய பிராண்ட் பண்ணி பிராண்டை வந்து அடுத்தடுத்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. மகிழ், டிராகன் ஃப்ரூட், நம்ம ஊர்லேயும் வந்து கள்ளிப்பழம் டிராகன் ஃப்ரூட்டெல்லாம் வச்சு இந்த அடுத்து வச்ச தெரியும். நம்ம ஏகதேசக்கெல்லாம் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். நம்மளுடைய கள்ளிப்பழம், நம்ம ஊர் கள்ளிப்பழம் இல்லாமல் வெளியூர் கள்ளிப்பழம், அதற்கான அரிசி விதை பாருங்க, சீரக சம்பா. உங்களுக்கு அரிசியெல்லாம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள பார்க்கலாம். டிராகன் ஃப்ரூட்டுடைய பழங்களை இருக்கு. ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய இதையை வந்து எடுத்து வச்சிருக்கிறாங்க. சிறுதானிய மாவுலைங்க ஒவ்வொரு விஷயம் மரச்செக்கு எண்ணெய் போட்டு ஒவ்வொரு இதுவும் இது பண்ணிட்டு இருக்காங்க. யாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செம்மொழி அப்படின்னு அவங்களுடைய அலைபேசி எண்ணம் இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சம் வந்து நீங்க சுவைச்சு பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொன்றையும் வந்து சுவைச்சு பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாமே சிறுதானிய மாவுல நம்மளுடைய நொறுக்கு தீனிகள். அதுதான் அப்படின்னா நோ ஆயில் நோ பாயில் பழைய சிவா அண்ணனுடைய ஒரு இதுங்க. பார்த்தீங்க அப்படின்னா உணவு உணவு எதுவுமே அடுப்பு இல்லாத சமையல்ல எல்லாருமே வந்து என்னென்னலாம் இருக்கு பாருங்க. நிறைய விஷயங்கள் அவர் எப்பவும் போல அடுப்பே இல்லாத சமையல் எவ்வளோ அருமையாக பண்ணிட்டு இருக்காங்க. இலவச செக்கப்பும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆலோசனைகளும் வந்து மருத்துவ குழு வந்து வர்றவங்களுக்கான ஒரு விவசாய பெருமக்களுக்கு சரி பண்ணியிருக்காங்க. நந்தா கல்லூரியினுடைய சித்த மருத்துவ முகாம், அந்த மருத்துவர்களுடைய குழு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தர்களுக்கும் வந்து கூடிய வேளாண் குடிமக்களுக்கு அவர்களுக்கான ஒரு விஷயத்தை ஆலோசனைகள்லாம் வந்து வழங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து அரங்கத்துக்குள்ளார வர்றோமுங்க. நிகழ்ச்சி நேரம் காலையிலேருந்தே நடந்துட்டு இருக்கு. ஆகிறதுக்குள்ள எல்லாமே மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அரங்கத்துக்கு இது முதல்ல இருந்தே வந்திருக்கணும். நம்ம வந்து இப்போ தான் வரோம் அப்படிங்கிறதுனால அங்கெல்லாம் முடிச்சுட்டு இங்கே வந்துட்டோம். இனி அடுத்து இதிலிருந்து தொடருவோம்.
அந்த அரங்க நிகழ்வு எல்லாமே நம்மளும் வந்து நடுவில் இருந்தால் போயிருந்த முதல்ல இருந்து வேணும் அப்படின்னா சுபி டிவி அப்படின்ட்டுங்க நீங்கள் அதை போட்டிங்க அப்படின்னா அவங்க நேரலையில் கொடுத்துருந்தாங்க. அதனுடைய அரங்கத்தோட்டத்தை எல்லாமே இது பண்ணலாம். ரெண்டாவது இந்த ஒளி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எக்கோ இருந்ததுனால நம்மளுடைய மைக்கும் வந்து ஒழுங்காக இருந்திருக்காது. அதனால் அந்த இதில் எதுவுமே நம்ம பண்ணலை. அதனால் அந்த சுபி டிவி வேணுங்கிற எல்லா நிகழ்வையும் வேணும் அப்படிங்கும்போது அந்த சுபி டிவியில் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான தகவல் அதிலெல்லாம் கிடைக்கும். ரொம்ப அருமையான தகவல், நிறைய தகவல் அங்கே இருந்தது. நம்ம எந்தெந்த விருந்தினர்லாம் வந்தாங்க, அந்த விருந்தினர்களை எதை பற்றியெல்லாம் பேசினாங்க, பாமையனையோட விவாத மேடை, நிறையா மாற்றங்களுங்க. ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்லணும்னு நினச்சிங்கன்னு வைங்களேன். அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து ஒரு பெண்மணி பேசுகிறாங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டால் ஒரு விவசாயி தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு அதை கேட்கும் பொழுது நம்ம நாடு கண்டிப்பாக முழிக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கான எட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டோம். அவங்களுடைய குடும்பமும் சேர்ந்து அப்படி தான் இருக்கணும்னு சொல்லும்போது கண்டிப்பாக ஒரு மகிழ்ச்சியான ஒரு விவாதங்கள்லாம் நிறைய நடந்ததுங்க. கண்டிப்பாக நீங்கள் அதில் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான நிறையா விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததுங்க ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து மாணவர் கையிலையும் ஒரு மரக்கன்று ஒன்று கொடுத்து, சீனி புளிங்காவோ இல்லை கொய்யாவோ இல்லை பூவரசோ இது மாதிரி கொடுத்து அவங்கள வளர்த்த சொல்லும்போது கண்டிப்பாக இது வளர்கிறதுக்கான வெற்றி விகிதாச்சாரம் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்க வைக்கிறதோட மட்டும் நிறுத்த போகிறது கிடையாது. கண்டிப்பாக தண்ணியெல்லாம் ஊற்றுவாங்க. அவங்க கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு மரங்கள்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பசுமை உண்டாக்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ரொம்ப மன நெகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக ஒவ்வொருத்தவங்களும் எடுத்து வச்சு பாங்கு பண்ணி கொண்டு போய் பள்ளி மாணவர்களுக்கு கொடுக்கும்போது அப்பா கண்டிப்பாங்க நம்ம வந்து வெற்றியை நோக்கி போகிறோம், நம்ம ஒரு நல்ல வாழ்வை நோக்கி போகிறோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியோடங்க இந்த விவசாய கண்காட்சியிலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு மன மகிழ்ச்சிங்க. உண்மையிலேயே சொல்லணும்னா நல்ல இந்த அத்தனைக்கும் என்ன சொல்கிறதுங்க, அரேஞ்ச் பண்ண அத்தனை பேர்த்துக்கும் வந்து அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள் நன்றிகள். உங்களோட சேவை தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும். தொடர தொடர தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து இன்னமும் வந்து ஒரு ஒரு படி மேலே ஏறி மேலே ஏறி மேலே ஏறி நம்மளால் வந்து இன்னும் ஒரு சிறப்பை நோக்கி போக முடியும். நம்மளும் கொஞ்சம் மரக்கண்ணெல்லாம் வாங்கிட்டு வந்தோமுங்க. போத்து மரம் கொஞ்சம் கிடச்சிது, அதையும் வெட்டிட்டு வந்தோம். வெட்டிட்டு வந்து கண்டிப்பாக இதெல்லாம் நடவு பண்ணியாச்சு. அடுத்த கொங்கு விதை திருவிழாவில் கண்டிப்பாக இன்னும் சிறப்பாக இந்த மரம் எப்படி இருக்குது அப்படின்றது கூட நான் வந்து ஒரு இது போடுறேனுங்க. எல்லாருமே வந்து பசுமையை நோக்கி நம்ம வந்து நம்மளுடைய விதைகளே இனி பேராயுதம், நம்மளுடைய நல்ல உணவை சாப்பிட்டு நல்ல சந்ததியை பெருக்கிறதுக்கான இது ஒரு அண்மை பகுதியில், உங்களுடைய அண்மை பகுதியில் நடக்கக்கூடிய விதை திருவிழாக்கெல்லாம் நிறைய போங்க. அங்கே இருக்கக்கூடிய உங்களுடைய நாட்டு ரக விதைகளை எடுங்க, பயிர் பண்ணுங்க, நல்லதை சாப்பிடுங்க, அதை பரவலாக்கம் பண்ணுங்க. என்ன சொல்கிறதுங்க, யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக அவங்கவுங்களுக்கான இன்பம் அப்போ தானுங்க வின் வின் சுச்சுவேஷன் தான். நீங்களும் ஜெயிங்க நாங்களும் ஜெயிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்தால் மட்டுமே இனி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நம்மளாம் ரொம்ப அருமையாக பண்ண முடியும். பாருங்கள், ஒரு துணிப்பையெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அந்த துணிப்பைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 50 ரூபாய்க்கு இப்படி ஒரு நல்ல சாப்பாடு எங்கேங்க கொடுக்க முடியும்? ரொம்ப அருமையான சாப்பாடுங்க. எல்லாரும் வந்து ரசித்து ருசித்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு வந்து ரொம்ப அருமையான ஒரு சாப்பாடு கொடுத்து இன்னமும் வந்து எல்லா நிகழ்வுகளும் கண்ணுக்குள்ளாரையே நின்றுட்டு இருக்குதுங்க. மனமார்ந்த நன்றிகள்.